நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சொர்பாக வணக்கம் மேசி ஃபர்கசன் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க அந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க ஒன்பதாயிரத்தி ஐநூறு மாடல் வண்டி வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வேண்டிங்க ஹெச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது ஓனர் சிங்கிள் ஓனருங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றொரு பெட் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்கசனில் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஃபோர் வீல் ட்ரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு இயந்திரம் மற்றும் அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே